Armstrong அவர்களுடைய கொலை வழக்கானது இப்போ ரொம்பவே சூடு பிடிச்சிருக்கு. காவல்துறை முக்கிய குற்றவாளியை நெருங்கி இருக்கிறது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டிருக்கிற குற்றவாளிகள்கிட்ட நடத்திய விசாரணையில நம்ப முடியாத பல திடுக்கிடும் உண்மைகளும் பல அதிர்ச்சியான காரணங்களும் இப்ப வெளிவந்திருக்கு. இதை விட முக்கியமா இந்த கொலை வழக்கு சம்பவத்துல 3 மிகப்பெரிய கட்சியை சேர்ந்தவங்க குற்றவாளியா மாட்டியிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிர வச்சிருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ முடிவுல குற்றவாளி யாரா இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் Armstrong அவர்களுடைய படுகொலை சம்பவம் தான் இப்போ தமிழகத்துல பூதாகரமா வெடிச்சிருக்கு. இவருடைய இந்த கொலை வழக்குல 11 பேரை கைது செஞ்சாலும் இந்த கொலைக்கான உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறதையும் யார் யாரெல்லாம் இதுக்கு உடந்தையா இருந்தாங்க அப்படிங்கிறத விசாரிச்சு அவங்க எல்லாரையும் வெளிக்கொண்டு வந்து கடுமையா தண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி Armstrong ஆதரவாளர்கள் எல்லாருமே இந்த விஷயத்துக்கு நீதி கேட்டு இப்ப வரையுமே போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் நடத்திய விசாரணையில போலீசாரையே அலற வைக்கிற அளவுக்கு பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்துட்டு இருக்கு. தொட்டு தொட்டு பலரும் இந்த விஷயத்துல மாட்டிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால இன்னும் எத்தனை பேர் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கொலை சம்பவமானது எல்லாரையுமே தலை சுத்த வச்சிருக்கு. போலீசாருடைய தீவிர விசாரணையில கைது செய்யப்பட்டிருக்கிற 11 குற்றவாளிகளுடைய வங்கி பரிவர்த்தனையை ஆய்வு செய்யும் போது எல்லாருடைய வங்கி கணக்குலையும் கடந்த 6 மாதம் காலமா தனித்தனியா லட்சக்கணக்கில் பணம் பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கு. இந்த எல்லா பணமும் ஒரு பெண் வழக்கறிஞர் வங்கி கணக்குல இருந்துதான் எல்லாமும் அனுப்பப்பட்டிருக்கு. இதை வச்சு போலீசார் அடுத்தடுத்து திருவிய விசாரணையில மேலும் 2 முக்கிய குற்றவாளிகள் சிக்கியிருக்காங்க. சென்னையில மிகப்பெரிய தாதாவுடைய மனைவியான வழக்கறிஞர் மலர்கொடியும் வழக்கறிஞர் ஹரிஹரனையும் இப்போ போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இவர்கள்ட்ட நடத்திய விசாரணையில ஆற்காடு சுரேஷ் அவருடைய இரண்டாவது மனைவியான அஞ்சலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கொலை வழக்குல முக்கிய பங்கு இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இவங்க பாஜக கட்சியில இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி வழக்கறிஞர் மலர்கொடி வந்துட்டு அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதே மாதிரி திமுக நிர்வாகி ஒருவருடைய மகன் சதீஷும் இந்த கொலை வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ Armstrong கொலை வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிற எல்லாருமே அஞ்சலை அப்படிங்கிறவங்க தான் முக்கிய குற்றவாளியை கை நீட்டுறதா சொல்லப்படுது. தமிழ்நாடு பாஜக வடசென்னை மாவட்ட மகளிர் அணி தலைவியா இருந்துட்டு இருக்கிற அஞ்சலை அவங்க தலைமறைவாகி இருக்கிறதா சொல்லப்படுது. இதே மாதிரி இவங்களை சேர்ந்த இன்னொரு ஒரு முக்கியமான குற்றவாளியும் தலைமறைவா இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ காவல்துறை தனிப்படை அமைச்சு முக்கிய குற்றவாளியா கருதப்படுற அஞ்சலை அவர்களையும் சேர்த்து இன்னும் 2 பேரை தீவிரமா தேடிட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. காவல்துறை இவர்களையும் கைது செஞ்சுட்டா உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கிய விஷயம் தெரிய வந்திருக்கு. அடுத்தடுத்து இந்த வழக்குல வெளியாயிட்டு வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு திடுக்கிடும் தகவலும் ஒட்டுமொத்த தமிழகத்தையே அதிர வச்சிருக்கு. இந்த வழக்கு பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.